நமஸ்காரம். நம் சனாதன தர்மத்தின் அடிப்படை வேதங்கள். வேதங்களை நன்கு போற்றி பாதுகாத்து தொண்டு செய்ய வேண்டியது நம் ஒவ்வொருவருக்கும் கடமை. இது எப்படி செய்யலாம் என்று அவரவருக்கு ஆசை இருக்கும். வேத புத்தகங்கள் அச்சு போடலாமா? வேதத்துக்கு பொருள் எழுதி அவற்றை புத்தக வடிவத்தில் போடலாமா? அல்லது வேதம் படிப்பவர்களுக்கு உதவலாமா? வேதம் சொல்லிக் கொடுப்பவர்களுக்கு உதவலாமா? இப்படி அவரவர்களுக்கு என்னென்னமோ ஆசை இருக்கும். இது ஒவ்வொன்றுமே செய்யக்கூடியதுதான். பழைய நாள் மரபுப்படி அந்தந்த வாத்தியார் அவருடைய இல்லத்திலேயே இருந்து கொண்டு நாலஞ்சு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருப்பார். அவர் வீட்டிலேயே அவர்களுக்கு உணவு கொடுப்பார். இது பழைய நாள் முறை. அப்படி இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக உதவ வேண்டும். அரிசி கொடுக்கலாம், பருப்பு கொடுக்கலாம், துணி கொடுக்கலாம், என்ன முடியுமோ கொடுக்கலாம். இப்படியெல்லாம் வாங்க முடியாவிட்டால் அவருக்கு பணமே கொடுக்கலாம். அந்த குழந்தைகளுக்கு ஆகாரம் போக வேண்டும். வாத்தியார் சுவாமிக்கு அதை சொல்லிக் கொடுப்பதற்காக sambhavanai பண்ண வேண்டும். இப்படி செய்யலாம். இதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒன்றை மனதில் கொள்க. இவர்களெல்லாம் இந்த பாடத்தை கற்ற பிற்பாடு அதை எப்படி பயன்படுத்துவார்கள்? ஒன்று, எங்கெங்கும் பாராயணத்துக்கு செல்லலாம். அல்லது பிருகஸ்பதியாய் ஜனனம், மரணம், கல்யாணம், சீமந்தம், உபநயனம் இதை போல இருக்கிறவர்களுக்கெல்லாம் பண்ணி வைக்கும் வாத்தியார் சுவாமி அப்படியும் இருக்கலாம். மற்றொரு பாடசாலையில் சொல்லிக் கொடுக்கும் வாத்தியாராக இருக்கலாம். இதெல்லாம் இவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள். இதிலே நம் வீட்டில் நடக்கும் நல்லது கெட்டதுகளுக்கு வாத்தியாரை கூப்பிடுவதுங்கிற பழக்கம் இருக்கிறது. அது இன்னும் அநேகமாக இருக்கிறது. அதனால் கூப்பிட்டு விடுவோம். அதன் மூலம் அவருக்கும் ஒரு கைங்கரியம் கிடைக்கும், அந்த வாத்தியாருக்கும் வேலை கிடைக்கும்.
ஏது இவன் வேலைன்னு சொல்லுகிறானே நினைக்க வேண்டாம். நான் இப்ப பேச வந்த விஷயமே, வேதம் படித்துவிட்டு அவர்கள் குடும்பத்தை நடத்த வேண்டும். அதற்கு இந்த சமுதாயம் ஆவன செய்ய வேண்டும். அதனால் நான் வேலைன்னு சொன்னது தப்பாகாது. எப்ப வேதத்தை போற்றுவதில் அவர்கள் உள்ளார்களோ அவர்களை பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பு. ஆனால் வாத்தியாரை கூப்பிடுவது என்பது இன்றியமையாதது. அதுவே இப்போது குறைய ஆரம்பித்து விட்டது. அடுத்தது பாராயணம். இதன் மூலம் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்து விட்டோம்? நம் வீட்டில் நடக்கும் எதற்கும் வேத பாராயணம் வைக்க வேண்டும் என்பதை மறந்தே விட்டோம். ஏழு நாட்கள் வைக்கலாம், மூன்று நாட்கள் வைக்கலாம், ஒரே நாள் வைக்கலாம். அதெல்லாம் அவரவர் விருப்பம் வசதியை பொறுத்தது. ஆனால் கண்டிப்பாக ஆண்டுக்கு ஒரு முறையாவது நம் வீட்டில் வேத பாராயணம் வைக்க வேண்டும். அதற்கொன்றும் உடனே பத்து பேரை கூப்பிட வேண்டும்ங்கிற தேவையில்லை. அப்படி என்றால் அதிக செலவும் பிடிக்கும். ரெண்டே பேர் போதும். இந்த புறம் அந்த புறம் எதிர்த்தெதிர்த்தா போலே உட்கார்ந்து கொண்டு பாராயணம் பண்ணுவார்கள். ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ ரெண்டே வேளைகளோ அதற்கு தகுந்தா போலே என்ன சொல்ல வேணுங்கிறது அவர்களுக்கும் தெரியும். ஒரு மாணவன் பத்தொன்பது இருபது வயதுக்கு படித்து முடித்து விட்டு வருகிறான்னு வைத்துக் கொள்வோம். அப்போதிலிருந்து நாலு பேர் அவனை ஆதரித்தால் தான் சரி, நாம் சரியான பாதையில் தான் இருக்கிறோம் நாம் சொல்லலாம். எப்ப வேதத்தை தேர்ந்தெடுத்தானோ அப்போதே சிறப்பான பாதை தானே, உண்மை. ஆனால் இது கலிகாலம். காலம் சுத்தி எப்படி இருக்கிறது, மக்கள் எப்படி இருக்கிறார்கள்னு பார்க்கிறோம். அதனால் அந்த மாணவனுக்கு நாம என்ன முடிவெடுத்து படித்து விட்டோம், நமக்கு வருங்காலம் இருக்குமா, பிரகாசமாக இருக்குமா, இந்த கவலையே வரக்கூடாது. அதற்கு வழி, நாலு பேர் கூப்பிட்டு மரியாதையோடு நம் வீட்டில் பாராயணம் பண்ணுங்கள் என்ற அந்த மதிப்பு மரியாதை கிடைத்தாலே மேலும் மேலும் அந்த வேதம் போற்றப்படுகிறது. வேதம் படித்தவரும் போற்றப்படுகிறார். அதனால் தான் கூறினேன், இதை நன்கு ஆழமாக சிந்திக்கவும், குடும்பத்தில் உள்ளாரோடு பேசவும்.
இப்போதும் பல இடங்களில் பாராயணம் வைக்கிறார்கள். ஆனா அதெல்லாம் அதற்குன்னு சில சபைகள் இருக்கின்றன. அந்த இடத்தில் நாற்பத்தெட்டு நாள் வைப்பார்கள், முப்பது நாள் பாராயணம் வைப்பார்கள், பதினெட்டு நாள் வைப்பார்கள். அவர்களெல்லாம் போற்றத்தக்கவர்கள், நன்கு செய்கிறார்கள். ஆனால் அடியேன் சொல்ல வந்தது அது மட்டுமல்ல. புதியதாக வரக்கூடிய மாணவர்களுக்கு கூட சின்ன சின்ன பாராயணங்கள் இருந்தாலே போதும். ஏனெனில் பெரிய பாராயணங்கள் அப்படின்னா பெரியவர்கள் தான் போக முடியும். எடுத்த எடுப்பில் இந்த பிள்ளையால் அங்க உட்கார முடியாது. அதற்கு ஒரு இல்லத்தில் ரெண்டு பேரை கூப்பிடுகிறார்கள், மதிப்போடு நடத்துகிறார்கள். அது அவருக்கு ஒரு பெரிய கான்பிடன்ஸை கொடுக்கும். இது ஒரு வேலை வாய்ப்பாகவும் இருக்கும், ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும், நமக்கும் வேதத்தை போற்றினதாக இருக்கும். சரி, இது எந்த சமயத்தில் வைக்கலாம்? அது உங்கள் விருப்பம். கல்யாணம் என்றாலும் வைக்கலாம், வேறு எதுவாக இருந்தாலும் நம்ம தாத்தா பாட்டியினுடைய நினைவு நாள் வைக்கலாம். ஏதோ ஒரு அக்கேஷன் தானே வேண்டும். நம் வீட்டில் வேத கோஷம், அது வீட்டையே சுபமாக வைத்திருக்கும். இதை ஓரளவு ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்த சேவா காலம் வைப்பது இது நிறைய இல்லத்தில் வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அங்கு கூட வேத பாராயணமும் வைக்க வேண்டும். அந்த பழக்கம்தான் சற்று குறைந்து விட்டது. அது பல காரணங்களால் இருக்கலாம், அது ஒரு புறம் இருக்கட்டும். நாம் செய்ய வேண்டியது இவர்களுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும். அதற்கு வழி மடங்கள், ஆசிரமங்கள், பெரிய பெரிய இடங்கள், அங்கு மட்டும்தான் வைப்பார்கள் இல்லாமல் எல்லார் வீட்டிலேயுமே பாராயணம் வைப்பார்கள் இருந்து விட்டால் அப்ப இன்னும் பல பேரும் படிக்க வருவார்கள். அப்படி படிக்க வந்தாலே வேதம் போற்றப்படும், பாதுகாக்கப்படும். அதற்கு நாம் எல்லாரும் சேர்ந்து முயற்சித்தோம் என்றால் எல்லாருக்குமே அந்த தொண்டு கிடைக்கும். இது அவரவர் சிந்தித்து செயல்படவும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.